ஓம் சரவணபவ. அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய 16 அடிகளை கொண்ட வேல் வகுப்பு அடிகளோட பொருளை தான் நம்ம இப்ப பார்த்துக்கிட்டு வரோம். வேல் வகுப்பு ஔஷதம், அவ்வளோதான். அது எல்லா நோய்க்குமான ஒரு தீர்வு கொடுக்கக்கூடியது தான் அந்த 16 அடிகள். அதை டெய்லியும் நம்ம படிக்க படிக்க நமக்கு அவ்வளவு நல்ல மாற்றங்கள் உடல்ல மனதுல எல்லாத்துலேயும் தோன்றும் அப்படின்றது பெரியவர்களோட வாக்கு. நிறையா பேர் அதை உணர்ந்தவங்களும் அதை சொல்லியிருக்காங்க. நானும் அதை உணர்றேன். அதில் அந்த அடிகளோட பொருளை படிக்கும்போது இன்னும் நம்மளை மெய்சிலிர்க்க வைக்கிது. அதில் இன்னைக்கு நம்ம 8வது அடியையும் 9வது அடியையும் பொருளோட பார்க்கலாம். சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். நம்ம வார்த்தைகளால விவரிக்கவே முடியாத பெருமையுடையதுதான் நம்ம முருகப்பெருமானோட திருவடி. அப்படியாப்பட்ட அவரோட திருவடியை புகழ்ந்து போற்றக்கூடிய திருப்புகழ் பாடல்களை ஓதுபவர்கள் கிட்ட ஏதாவது பகை நெருங்கணும்னு நினைச்சது அப்படின்னா அந்த பகையை அழிக்கிறதுக்காக வேல் சாதாரணமா வராதான். வேல் கோபமுடன் ஆரவாரத்தோட கிளம்பி வந்து அந்த பகைய அழிக்கக்கூடிய வல்லமை பொருந்தியதுதான் நம்ம வேல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். 9வது அடி. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். ஆர்ப்பாட்டத்தோட அடியார்களோட உயிரை எடுக்கிறதுக்காக யமன் வந்தாருன்னா எருக்கம்பூ மாலையவும் சந்திரனையும் தன்னோட முடியில சூடியிருக்கிற நம்ம சிவபெருமானோட பேராற்றல் மிக்க திருவடிக்கு ஒப்பான முருகப்பெருமானோட வேல் முன்னின்று நமக்கு உதவும்.
தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். முருகன் இருக்க கவலை எதற்கு? ஓம் சரவணபவ. நமக்கு என்ன கவலை என்ன கஷ்டம்னாலும் அவர் பாதத்துல விட்டுறலாம். நமக்கு வெளியிலிருந்து எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, அவரை தாண்டி தான் நம்ம கிட்ட நெருங்கணும். அப்படி அந்த கஷ்டம் வரும்னு நினைச்சாலே போதும், வரணும்னு அந்த கஷ்டம் நினைச்சாலே போதும், அந்த பகைய போய் வேகமா ஆக்ரோஷத்தோட கோவத்தோட போய் அதை அழித்து நம்மளை காப்பாற்றும். யமன் கிட்ட இருந்தே நமக்கு வேல் உதவும். அதனால முருகன் இருக்க கவலை எதற்கு? ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.